இந்த டெஸ்ட் வந்து கொஞ்சம் ஏமாந்தா தோக்க சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன். This the word I use. ஏன்னா the way Indian batsman played Sri Lankan spinners just before, அதை பார்த்த உடனே ஹோப்பே இல்லை. இந்தியன் பேட்ஸ்மேன் சென்னை டெஸ்ட் நல்லா விளையாடல. It was one man show. I repeat the word, one man show. Ashwin மட்டும் இல்லைனாக்கா சென்னை டெஸ்ட் காலி. ஓகே, அது வந்து மறக்க முடியாத உண்மை.
அண்ட் then அண்ட் then Jadeja வும் அவருக்கு ஈக்குவலா பேட்டிங்கும் பண்ணாரு, பவுலிங்கும் பண்ணாரு.
Yes yes no doubt, no no.
அவரோட கான்ட்ரிபியூஷனும் ஈக்குவலா இருந்துச்சு.
இதே ராகுல் டிராவிட் இருந்தாக்கா இந்த மாதிரி வின் பண்ணியிருக்க முடியாது நம்ம. ஏன்னா ராகுல் டிராவிட் வந்து வெரி கன்சர்வேட்டிவ். இல்ல இல்ல ஏதாவது மிஸ்ஃபயர் ஆயிட்டுனாக்கா நம்ம தோத்துருவோம் அப்படின்ட்டு பயப்படுவார் அவர். பட் இவங்க என்ன பண்ணாங்க, பயங்கர ரிஸ்க் எடுத்துட்டு டெரிஃபிக் கிளினிக்கல் விக்டரி. இது வந்து rohit sharma கேப்டன்சி, Gambhirஓட கோச்சிங் அண்ட் Ashwinஓட பெர்ஃபார்மன்ஸ், இதுதான் மெயின் திங் இந்த இதுல. பேட்ஸ்மேன் வந்து யாரும் சரியா பண்ணல. Brilliant captaincy by Rohit Sharma.
Kohli வந்து இருபத்தி ஏழாயிரம் ரன்னை வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. சச்சின், சங்ககரா, ரிக்கி பாண்டிங், அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா கோலி வந்து அதிவேக இருபத்தி ஏழாயிரம் ரன் கடந்த வீரர்ல நாலாவதுல இருக்காரு. அவரும் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு இந்த டெஸ்டோட. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இந்த சித்து, நவஜோத் சிங் சித்து சொல்லுவாரு, மினி ஸ்கர்ட் அப்படின்னு, பார்க்கறதுக்கு தான் அட்ராக்டிவா இருக்கும், ஆனா உள்ள சரக்கு இருக்காது அப்படிம்பாரு. அவங்க ஒவ்வொருத்தரும் இருபத்தி ஏழாயிரம் முப்பதாயிரம் எல்லாம் அடிப்பாங்க. ஓகே, எந்த டீமோட அடிச்சாங்க, எந்த பீரியட் அடிச்சாங்க,
Akash deep அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த ரெண்டு டெஸ்ட்லயுமே வந்து ஒரு நல்ல இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஷமிக்கு இன்ஜுரி, ஸோ அவர் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல ஒரு நியூ பிளேயர்ஸை எடுத்துட்டு வந்து.
ரொம்ப கரெக்ட். அவர் வந்து கிட்டத்தட்ட ஷமி மாதிரியே தான் பவுல் போலிங் போட்டுட்டு இருக்காரு அவரு. ஏன்னா அந்த சீம் அப்ரைட் சீம்ல போட்டுட்டு இருக்காரு. And is a hard worker, very good accuracy, பியூட்டிஃபுல்லா போடுறாரு. I think ஆஸ்திரேலியாக்கு டிக்கெட் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவர். சிராஜ் வந்து இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. I was shocked, எப்படி BCCI இதை வந்து சீரியஸா எடுத்துக்காம விட்டாங்கன்ட்டு. என்ன சொன்னாரு, கோலி கேப்டன்சி தான் நான் நல்லா போடுவேன், ரோஹித் கேப்டன்சில எனக்கு போலிங் வரல அப்படின்னு சொன்னாரு. இது வந்து கிரிமினல் வேர்ட்ஸ். இது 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 அலோவ் பண்ணிருக்க கூடாது. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அந்த கேப்டன் பெட்டர் இந்த கேப்டன் பெட்டர் அதெல்லாம் சொல்லவே கூடாது. சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு இந்தியன் டீம்ல, அது வந்து டெஃபினட்டா வந்து இது பண்ணணும். இது தாங்காது, ஆஸ்திரேலியால தாங்காது இந்த மாதிரி பேட்டிங் எஸ்பெஷலி. போலிங்ல மேனேஜ் பண்ணுவாங்க, பேட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆஸ்திரேலியா சீரீஸ் ஒன்று தான் சார் நமக்கு வந்து சேலஞ்சிங்கா இருக்கும். இங்கிலாந்து சீரீஸ் இன் இங்கிலாந்து சேலஞ்சிங்கா இருக்கும். இது ரெண்டு தான். மற்ற எல்லா கண்ட்ரியும் நம்ம ஈஸியா சாப்பிடுவோம்.
Welcome to cricket only. நான் உங்கள் ஈஸ்வர். இந்தியா வந்து பங்களாதேஷை ஒயிட் வாஷ் பண்ணி இந்த சீரியஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுக்கும். இது வந்து டபிள்யூடிசி பாயிண்ட்ஸ்ல வந்து நமக்கு நிறைய ஹெல்ப்பா இருக்கும். அடுத்த நம்ம நியூசிலாண்டோட விளையாட போறோம், அண்ட் then Bharat Gavaskar trophy விளையாட போறோம், அண்ட் then அதை தொடர்ந்து டபிள்யூடிசி இருக்கு. ஸோ இப்போ ஸ்டார்ட் பண்ணது, டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணது வந்து நல்லா பாசிட்டிவ் இன்டென்ட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Gambhir தலைமையில இது ஃபர்ஸ்டா ஒரு டெஸ்ட் டீமை வந்து கோச் பண்ணி அவர் வந்து இந்த சீரீஸையும் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. டி டுவெண்ட்டில ஸ்ரீலங்கா கூட அ கோச் பண்ணி டி டுவெண்ட்டி கப்ப வாங்கி குடுத்தாரு. ஓடிஐல கோச் பண்ணி அவரால அந்த சீரிஸ வின் பண்ணி தர முடியல. டெஸ்ட்ல ஸ்டார்டிங்கே வந்து சீரிஸ வின் பண்ணி வாங்கி குடுத்திருக்காரு கப்ப. சோ இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம கிட்ட பேசுறதுக்காக அ கிரி சார் நம்ம கூட இருக்காரு. அவர்ட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு உங்களை சந்திக்கிறேன், ரொம்ப மகிழ்ச்சி.
உங்கள சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி சார். எப்படி இருக்கீங்க சார்?
போயிட்டு இருக்கு, கொஞ்சம் டஃப்பாக இருந்தது. Now I am all right. சொல்லுங்க.
ஓ okay sir, okay sir. உங்க வரவுக்காக ரொம்ப நாள் காத்திருந்தோம். அ ரொம்ப நன்றி சார் நீங்க வந்ததுக்கு. அ சார் நீங்க ஆல்ரெடி நம்ம வந்து இந்த test squad
Me too, me too, me too.
ஓ கண்டிப்பா sir. Okay sir, okay sir. கண்டிப்பா சார்.
அந்த அந்த வேர்டே பயமா இருக்கு.
இல்ல சார், தப்பு இல்ல சார். எல்லாமே ஒண்ணு தானே சார்.
ஓகே,
அ நம்ப இந்த டெஸ்ட் ஸ்குவாட் அனவுன்ஸ் பண்ணப்போ நம்ம ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தோம். அதுல நெறைய டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம். அ நீங்க குறிப்பா வந்து சென்னை டெஸ்ட்ல வந்து இந்தியா வந்து கண்டிப்பா தோத்துரும் அப்படிங்கிற மாரி நீங்க ஒரு பிரெடிக்ஷன் குடுத்திருந்தீங்க.
ஆமா ஆமா.
ஆனா அ ஆனா அங்க வந்து வின் பண்ணியாச்சு.
ம்
அத விட கான்பூர்ல வந்து வரலாறு காணாத ஒரு வெற்றிய வந்து இந்தியா அடைஞ்சிருக்கு. அ இந்த டெஸ்ட் அஞ்சு நாளா இருந்தாலுமே, அ மொத்தமா நடந்ததுன்னு பார்த்தா ரெண்டு நாள் தான் நடந்தது. ரெண்டு நாள்ல ஒரு டெஸ்ட்ட வந்து ரெண்டு இன்னிங்ஸ் விளையாடி இந்தியா கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்கு. சோ இத நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சென்னை டெஸ்ட் பார்த்துருவோம். ஓகே, அதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி இந்த டெஸ்ட் வந்து கொஞ்சம் ஏமாந்தா தோக்க சான்ஸ் இருக்குன்னு சொன்னேன்.
சொல்லுங்க.
This the word I used. ஏன்னா ஏன்னா the way Indian batsman played Sri Lankan spinners just before, அதை பார்த்த உடனே ஹோப்பே இல்லை. இன்ஃபேக்ட் அவ்வளோ மட்டமாக ஆடினாங்க எல்லாம் top to one to top batsman. Okay, and அதுக்கு காரணம் வந்து மெயினாக அந்த T twenty, too much T twenty. Okay, அதை வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பின் விளையாட வரல.
correct.
இது வந்து மறுக்க முடியாத உண்மை இது. ஓகே, அப்புறம் நீங்க கேட்கலாம், எப்படி மெட்ராஸ் சென்னை டெஸ்ட் மட்டும் எப்படி நல்லா ஆடினாங்கன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு காரணம் வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் சென்னை டெஸ்ட் நல்லா விளையாடல. சென்னை டெஸ்ட் உயிர் கொடுத்தது நம்ம அஸ்வினும் jadeja வும் பேட்டிங்ல. நான் சொல்ற பேட்டிங்ல. ஓகே, ஏன்னா இவங்க வந்து ரொம்ப மட்டமா ஆடி ரொம்ப ரொம்ப கேவலமா ஸ்கோர் இருந்தது. அப்ப அவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி பிரமாதமான ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ரெக்கவர் பண்ணி, அதுக்கப்புறம் ரெக்கவர் பண்ண அப்புறம் மறுபடியும் அவங்கள பேட்டிங் விட்டு, அப்ப அஸ்வின் வந்து சிக்ஸ் விக்கெட்ஸ் எடுத்து he proved that is it was one man show.
I repeat the word, one man show. Ashwin மட்டும் இல்லைனாக்கா சென்னை டெஸ்ட் காலி. ஓகே, அது வந்து மறக்க முடியாத உண்மை.
And then அண்ட் then Jadeja வும் அவருக்கு ஈக்குவலா பேட்டிங்கும் பண்ணாரு, பவுலிங்கும் பண்ணாரு.
Yes yes no doubt, no
அவரோட கான்ட்ரிபியூஷனும் ஈக்குவலா இருந்துச்சு.
இல்ல கண்டிப்பா. But Ashwin was given man of the match and Ashwin was given roaring. அதான் இவர் சொன்னாரு rohit sharma அந்த இதுல வந்து வேர்ட்ஸே இல்லை எனக்கு அஸ்வினை புகழறதுக்கு. அண்ட் எங்க அதாவது ஒரு பிளானட் வேற பிளானட்ல இருந்து வந்து எனக்கு வந்து சேர்ந்தாரு அவரு அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் வந்து மிராக்கிள்னு சொல்லலாம் இந்தியன் டீம்ல. ஏன்னா இல்லை அஸ்வின் மட்டும் இல்லைனாக்கா அந்த டெஸ்ட் உதப்பட்டிருப்பாங்க, சென்னை டெஸ்ட் இந்தியா.
Correct sir, correct.
ஏன்னா ஃப்ரண்ட் ஆர்டர் பேட்ஸ்மேன் அவ்வளோ மட்டமா ஆடினாங்க. நீங்க பாத்துங்க, ஒரு ஐ மீன் ஒவ்வொருத்தரா சொல்லலாம். ரோஹித் சரியா விளையாடல, அப்புறம் கோலி சரியா விளையாடல, இவங்க கே எல் ராகுல் கேட்கவே வேணாம், கில் எல்லாம் ஃபெயிலியர்.
Gill
அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ்ல மேனேஜ் பண்ணாரு கில் ஏதோ சம்திங்.
ஆ செஞ்சுரி போட்டார் சார்.
ஓகே, ஆமா, பட் அது வேற விஷயம். பட் டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து டோட்டல் ஃபெயிலியர் அண்ட் அஸ்வின் வந்து காப்பாத்தினார். ஸோ அதுதான் வந்து நம்ம சென்னை டெஸ்ட் வின் பண்ணதுக்கு main reason. Okay, and Ashwin வந்து thirty eight years old.
Correct sir.
இப்போ வந்து அவர் டாப் ஃபார்ம்ல இருக்காரு. அதாவது டாப் ஃபார்ம்னாக்க யூஸ்வலா எல்லாரும் என்னன்னா டாப் ஃபார்ம்ல இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மூணு வருஷம் விளையாடுவாங்க. நான் சொல்ற எல்லா கிரிக்கெட்டர்ஸும் ரைட் ஃப்ரம் சச்சின் டெண்டுல்கர், அதுக்கு முன்னாடி கபில் தேவ், அசருதீன், டெண்டுல்கர், தோனி, கோலி, இவங்க எல்லாமே மூணு வருஷம் எக்ஸ்ட்ரா ஆடினாங்க. நான் சொல்றது எக்ஸ்ட்ரா வேர்டை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, அதாவது அவங்க பீரியட் முடிஞ்சு டாப் ஃபார்ம்ல இருந்தப்புறம் அப்புறம் டிக்ளைனிங். அப்ப டிக்ளைனிங்ல வந்து சான்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க BCCI அவங்களுக்கு. Three years they gave chance to each player. இந்த மாதிரி அவங்கள வந்து ட்ராப் பண்ணக்கூடாது, சீனியர் சீனியர் அப்படின்னு சொல்லி ட்ராப் பண்ணி இதே பண்ணியிருந்தாங்க. இதே ஆஸ்திரேலியா சம் அதர் கண்ட்ரிஸ் இருந்தால் உடனே ட்ராப் பண்ணியிருப்பாங்க. ஒன்ஸ் அவுட் ஆஃப் ஃபார்ம்னா உடனே டீம் விட்டு வெளியே தூக்கு. That's what happen to Steve Waugh, Ricky Ponting, Michael Clarke, எல்லாரும் கேப்டன்ஸுக்கே அந்த மாதிரி உடனே கில்கிறிஸ்ட் எல்லாம் சொன்ன உடனே தூக்கிட்டாங்க. ஸோ அது மாதிரி கொஞ்சம் ஃபெயில் ஆனா தூக்கிடுவாங்க. பட் நம்ம இந்தியாவில் எப்படின்னாக்கா நான் தான் சொன்னேனே, அந்த ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அவங்களை விளையாட விடுவாங்க. அது ஒரு பெரிய இது. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கோச் டிராவிட்டும் அப்படிதான். வேர்ல்ட் கப்ல வந்து மூணு பிளேயர்ஸ் அதே சரியாகவே விளையாடல டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் யூஎஸ்ஏல. ஸ்டில் அந்த மூணு பேரை ட்ராப் பண்ணாம எல்லா மேட்சும் விளையாண்டார். நான் சொல்ற மூணு பேர் கோலி, jadeja, சிவம் துபே, மூணு பேரும் பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. கோலி வந்து ஃபைனல் மேட்ச் ஒண்டி தான் பெர்ஃபார்ம் பண்ணார். அதுக்கு முன்னாடி ஒரு பத்து மேட்ச் ஃபெயிலியர் கோலி. பட் அவர் திருப்பி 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 ரிப்பீட்டடாக சான்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. அதே மாதிரி Jadeja க்கு, jadeja நானே போறேன்ற அளவுக்கு வந்துட்டார்.
அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆச்சு. ஸோ இதுதான் இந்தியன் டீம்ல ப்ராப்ளம். இந்த ஃபார்ம் சி ரெப்புடேஷன்லேயே இருப்பாங்க, ஹீரோ வர்ஷிப் ரொம்ப அதிகம். ஏன்னா ரசிகர்களுக்கு வந்து அப்செட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கபில் தேவ்லேருந்து நடந்தது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் தான் வந்து டாப் ஃபார்ம்ல இருக்கும்போது ரிட்டையர் ஆனாங்க. ஒன்று கவாஸ்கர், ரெண்டாவது ராகுல் டிராவிட்.
அ இப்போ அ இந்த
அடுத்த மேட்ச் வந்து அடுத்த அடுத்த நேற்று இந்த இந்த டெஸ்ட் வந்து நம்ம Kanpur test very very bad preparation by the B C C I. கான்பூர்ல வந்து பழைய காலத்து கிரவுண்ட் அது, அதுல ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸே கிடையாது. ஓகே, ஏதாவது மழை தண்ணி வருதுன்னா கீழே போகாது, மழை தண்ணி அப்படியே அங்கேயே தேங்கி இருக்கும், ஒரு குளம் மாதிரி அது. ஸோ அதுல வந்து ட்ரைனேஜ் இந்த இப்போ இருக்கிற இதுல இருபத்தி ரெண்டு சென்டர்ஸ் இருக்கு இந்தியால, இருபத்தி ரெண்டு டாப் மாடர்ன் அவுட்ஃபிட்ல இருக்கு எல்லாம். ஸோ அவங்க எல்லாம் வந்து டெஸ்ட்டுக்கு காத்துட்டு இருக்காங்க. அதை கொண்டு போய் கான்பூர்ல கொடுத்து, அண்ட் அதுக்கு லக்னோ கொடுத்துருக்கலாம், லக்னோ is better stadium. கான்பூர்ல கொடுத்து கான்பூர் வந்து ஃபெயிலியர் ஆகி டோட்டலா ஊரே சிரிக்கிற அளவுக்கு வந்துடுச்சு அது. அண்டு அதை வந்து இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணது நம்ம கௌதம் gambhir. ஓகே, இமேஜின் பண்ணிக்க முடியாது. இதே ராகுல் டிராவிட் இருந்தாக்கா இந்த மாதிரி வின் பண்ணிருக்க முடியாது நம்ம. ஏன்னா ராகுல் டிராவிட் வந்து வெரி கன்சர்வேட்டிவ். இல்ல இல்ல ஏதாவது மிஸ்ஃபயர் ஆயிட்டுனாக்கா நம்ம தோத்துருவோம் அப்படின்ட்டு பயப்படுவார் அவரு. பட் இவங்க என்ன பண்ணாங்க, பயங்கர ரிஸ்க் எடுத்துட்டு அவங்கள ஆல் அவுட் ஆக்கிட்டு ரெண்டு நாள்ல இவங்க வந்து ஒரு அதிவேக ரன் அடிச்சாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் டெஸ்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாத்துலயும் best fastest fifty, fastest hundred, fastest fifty அப்படிலாம். ஓகே, jaiswal உம் இவனும் ரோஹித் சர்மாவும் ஒரு கிராண்ட் ஸ்டார்ட் கொடுத்தாங்க. பிரமாதமா வந்து ஒரு டோட்டல் கொண்டு வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ரன்ஸ் லீடில் டிக்ளேர் பண்ணிட்டு, தென் அவங்கள வந்து நேற்று நைட்டு ஒரு ரெண்டு விக்கெட் தூக்கிட்டு, அதுக்கப்புறம் அகெயின் ashwin, யாருமே விக்கெட் எடுக்கிற சமயத்தில் ashwin தான் எடுத்து கொடுக்குறாரு. ஓகே,
கரெக்ட்.
Bumrah விக்கெட் எடுக்கல, இவர் akash deep எடுக்கல, சிராஜ் எடுக்கல, ஆனால் ashwin வந்து எடுத்து போட்டார் ரெண்டு பேரை. Then of course இன்னைக்கு வந்து கிடு கிடுன்னு எல்லாரையும் சுற்றிட்டாங்க. அண்ட் ரன் அடிக்க வேண்டியதை வந்து அடிச்சு முடிச்சுட்டாங்க. அதனால இதை வந்து terrific clinical victory and it is a well planned victory by Gautam Gambhir. And அவருக்கு வந்து rohit sharma அவர் சொல்றபடி கேட்டது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். இல்லை சில ஹிக்கப்ஸ் இருக்கு, ஸ்பின் போலிங் விளையாட வரல, அப்புறம் பவுன்சி ட்ராக்ல விளையாட வரல, அதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் சரி ரெடி பண்ணணும். நான் அதுக்கு சஜஷன்லாம் கொடுத்தேன், எப்படி செலெக்ஷன் மேட்சஸ் இல்லை டெல்லி ட்ராஃபிலாம் வந்து பேட் விக்கெட்ல விளையாடணும், அதுல பேட்ஸ்மேன் ஸ்கோர் பண்றாங்க அவனை தான் செலக்ட் பண்ணணும். நீங்க மாட்டம் வந்து சாதாரண இந்த பாட்டா விக்கெட்ல விளையாடி அதுல வந்து செஞ்சுரி அடிக்கணும்னு எடுத்துன்னு வச்சுக்கோங்க, அங்க ஆஸ்திரேலியா போனோடனே கதை கந்தலாயிடும்.
Kohli வந்து இருபத்தி ஏழாயிரம் ரன்ன வந்து பூர்த்தி பண்ணியிருக்காரு. அ சச்சின், சங்ககரா, ரிக்கி பாண்டிங் அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா Kohli வந்து அதிவேக இருபத்தி ஏழாயிரம் ரன் கடந்த வீரர்ல நாலாவதுல இருக்காரு. சோ அவரும் ஒரு சாதனை பண்ணியிருக்காரு இந்த டெஸ்டோட. சோ இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து இந்த சித்து, நவஜோத் சிங் சித்து சொல்லுவார், it's mini skirt அப்படின்ட்டு. பார்க்கறதுக்கு தான் அட்ராக்டிவா இருக்கும், ஆனால் உள்ள சரக்கு இருக்காது அப்படிம்பாரு. என்னன்னா எந்த டீம் வருதுன்னு நீங்க பார்க்கணும். அவங்க ஒவ்வொருத்தரும் இருபத்தேழாயிரம் முப்பதாயிரம் எல்லாம் அடிப்பாங்க. ஓகே, எந்த டீமோட அடிச்சாங்க, எந்த பீரியட் அடிச்சாங்க. சுனில் கவாஸ்கர் வந்து uncovered wicket, West Indies four fast bowlers, greatest fast bowlers Lillee Thompson அவங்களாம் இருக்கும்போது அவர் ஹெல்மெட் இல்லாம அன்கவர்டு விக்கெட்ல பத்தாயிரம் ரன் அடிச்சிருக்காருன்னா அது அதுக்கு ஈக்குவலா கிடையவே கிடையாது. இதெல்லாம் இந்த ரன்ஸும் சும்மா, அதுவும் பவுண்டரி லைன் சின்னது, அப்புறம் விக்கெட்ஸ்லாம் கவர்டு, அப்புறம் ஹெல்மெட்டு ஹெல்மெட் எல்லா ப்ரொடெக்ஷனும் இருக்கு. அண்ட் எல்லாமே பேட்ஸ்மேன் ஃபேவரில் போயிட்டு இருக்க சமயத்துல வந்து அடிக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இப்போ போலர்ஸ் விக்கெட் எடுத்தாங்கன்னா அது பெரிய விஷயம். ஓகே, இப்போ பும்ரா சொல்லுங்க, சொல்லி சொல்லி விக்கெட் எடுக்கிறதுனா that is a great thing happen to Indian cricket. Ashwin wicket எடுக்கிறதுனா இது ரெண்டு தான், ashwin அண்ட் பும்ரா தான் அன்பிலீவபிள் பர்ஃபார்மன்ஸ் ஃபார் இந்தியா.
மெயினா பார்க்கணும்னா akash deep அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த ரெண்டு டெஸ்ட்லயுமே வந்து ஒரு நல்ல இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ ஷமிக்கு இன்ஜுரி, ஸோ அவர் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல ஒரு நியூ பிளேயர்ஸை எடுத்துட்டு வந்து.
ரொம்ப கரெக்டு. அவர் வந்து கிட்டத்தட்ட ஷமி மாதிரியே தான் பவுல் போலிங் போட்டுட்டு இருக்காரு அவரு. ஏன்னா அந்த சீம் அப்ரைட் சீம்ல போட்டுட்டு இருக்காரு. And is a hard worker, very good accuracy. அந்த போலிங் ஆக்ஷன்ல மைனஸ் பாயிண்ட் கிடையாது. வேற சிராஜுக்கெல்லாம் போலிங் ஆக்ஷன் வந்து டவுன் the leg போகும். நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா பாலும் வந்து லெக் சைடில் போயிட்டே இருக்கும் அவருக்கு. ஸோ அதெல்லாம் கிடையாது ஆகாஷ் தீப்க்கு. பியூட்டிஃபுல்லாக போடுறாரு. I think ஆஸ்திரேலியாக்கு டிக்கெட் வாங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அவர்.
ஓ சூப்பர் சார். ஒரு பார்டர் கவாஸ்கர் டிராபிக்கு அவர் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்கிறீங்க.
ஆமா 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 ஷமி வந்தா கூட அவர் இருப்பார். ஏன்னாக்கா அஞ்சு ஃபாஸ்ட் பாலர் எடுத்துட்டு போவாங்க minimum. Okay, so Siraj, then yes Arshdeep Singh இருப்பாரு, அப்புறம் பும்ரா ஆஃப்கோர்ஸ், ஷமி இருப்பாரு, அண்ட் akash deep இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் jaiswal ஓட ஸ்டார்டிங் எப்படி சார் இருந்தது? அந்த கான்பூர் டெஸ்ட்ல பாத்தீங்கன்னா ரொம்ப அதிரடியா வந்து ஒரு யங்ஸ்டர்.
எஸ் எஸ் ஜெய்
ஸோ
இல்ல அதிரடி விட்டுருங்க. அவர் அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அந்த சென்னையில வந்து இந்தியா ஃபெயில் ஆகும்போது ரொம்ப நல்லா ஆடினாரு.
சென்னை டெஸ்ட்.
அதுதான் அப்ரிஷியேட் பண்ணணும். சி டி டுவெண்ட்டில வந்து காட்டடி அடிக்கிறாங்க, அதனால வந்து அதை அப்படியே வந்து டெஸ்ட்ல விளையாடுவாங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ரோஹித் சர்மாவோட பெட்டர் ஹிட்மேன் கிடையாது. ம் பட் நான் என்ன சொல்றேன்னாக்க அந்த டிஃபிகல்ட் டைப்ல அவர் ரொம்ப நல்லா ஆடினார். ஒன் அது வேற கில்லாம் பயந்துட்டாரே. அப்புறம் இதுல செகண்ட் இன்னிங்ஸ்ல எல்லாரும் செஞ்சுரிலாம் அடிச்சாங்க, அது பெரிய விஷயம் இல்லை. பட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அந்த கண்டிஷன் வந்து கொஞ்சம் பேசி கண்டிஷன் இருக்கும்போது அவரால் விளையாட முடியல. ஸோ அதனால அந்த சமயத்தில் ரொம்ப நல்லா ஆடினார் அவர். ஸோ is ஆக்சுவலாக அவர் வந்து is a permanent opener ஆயிட்டார்.
Oh okay sir. ஆமா சார். அண்ட் then bowling கோச்சா மோனே மார்க்கல் அவர் வந்திருக்காரு. இப்ப இந்த டெஸ்ட்ல இருந்து தான் அவர் வந்து கோச் பண்றாரு இந்தியன் பவுலிங் டீமை. ஸோ அவரோட கோச்சிங் எந்த அளவுக்கு இந்தியன் டீமுக்கு இந்த டெஸ்டுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? அவரோட இம்பாக்ட் வந்து இங்க தெரிஞ்சதா சார் உங்களுக்கு பவுலிங் யூனிட்ல?
சி இது வந்து Not a bad bowling. அதனால வந்து சி இப்போ அஸ்வினுக்கெல்லாம் அவர் என்ன கோச் பண்ணுவார் யோசிச்சு பாருங்க. ஓகே, ashwin இன்ஃபேக்ட் மோனே மக்கள் பிறந்திருக்கவே மாட்டார் ashwin விளையாடும் போது. அந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, ashwin, jadeja இவங்கெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கணும் அவசியமே இல்லை. பும்ராக்கெல்லாம் வந்து எங்கோ இருக்கார் அவர். சொல்லிக் கொடுக்குறதுனா akash deep சொல்லிக் கொடுக்கலாம், சிராஜ் கூட சொல்லிக் கொடுத்தா கேட்க மாட்டார் அவர். ஓகே, அதனால வந்து ஆட்டிடியூட் அந்த மாதிரி.
ஏன் சார்?
ஓகே, சில பிளேயர்ஸ் அந்த மாதிரி ஆட்டிடியூட். அவர் சிராஜ் வந்து இன்ஃபேக்ட் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு, I was shocked எப்படி BCCI இதை வந்து சீரியஸாக எடுத்துக்காம விட்டாங்கன்ட்டு. என்ன சொன்னாரு, Kohli கேப்டன்சி தான் நான் நல்லா போடுவேன், ரோஹித் கேப்டன்சில எனக்கு போலிங் வரல அப்படின்னு சொன்னார் அவர். இது வந்து கிரிமினல் வேர்ட்ஸ். இது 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 அலோவ் பண்ணியிருக்க கூடாது. இந்த மாதிரி ஒருத்தர் வந்து அந்த கேப்டன் பெட்டர் இந்த கேப்டன் பெட்டர் அதெல்லாம் சொல்லவே கூடாது. ஸோ இந்த மாதிரி நிறைய லூஸ் டாக்ஸ் இதெல்லாம் உண்டு. நான் என்ன சொல்றேன்னாக்கா, டபுள் ஸ்டாண்டர்ட் எப்பவுமே. யாராவது ஒருத்தன் ஏமாந்தவன் ஏதாவது ரெண்டு வார்த்தை பேசிட்டானாக்கா அவனை போய் பேன் பண்ணி அமக்கலம் பண்ணுவாங்க. இதே இந்த மாதிரி ஆளுகளை விட்டுருவாங்க. ஏன்னாக்க சிராஜை ட்ராப் பண்ணுறது Kohli அலோவ் பண்ணவே மாட்டாரு. ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு குரூப்பிசம் இருக்கு இங்க. ஸோ நான் என்ன சொல்றேன்னாக்க, akash deep அந்த மாதிரி நியூ கமர்ஸை வந்து நல்லா கோச் பண்ணலாம், அவ்வளோதான் வழி.
Okay sir.
ஸ்ட்ராட்டஜிஸ் போட்டு கொடுக்கலாம். இந்த ஃபாரின் பேட்ஸ்மேனுக்கு எப்படி போலிங் போடணும்னு சொல்லி கொடுக்கலாம், அது கரெக்ட். அதுக்கு வந்து Morne Morkel is very useful. Morne Morkel is a very seasoned fast bowler. அவர் வந்து கொஸ்டினே கிடையாது, is a good bat. And gambhirக்கு likeable person. இதெல்லாம் ஒரு அவங்க செட் பண்ணி இது பண்றாங்க.
ஓகே சார். இப்போ இதை முடிச்சோன்னே நம்ம வந்து அடுத்த நியூசிலாந்து கூட டெஸ்ட் இருக்கு. அதை முடிச்சுட்டு பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருக்கு. ஸோ இதுக்கு வந்து இந்த டீமோட போகும்போது எந்த அளவுக்கு விக்டரியை வந்து பதிவு பண்ணி கொடுப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்ல இந்த ஸ்குவாட்ல இருந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க விரும்புறீங்களா?
ஆ இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின். என்னன்னாக்க, நியூசிலாந்து வந்து இதே மாதிரி விளையாடுவாங்க. ஓகே, ஏன்னா நியூசிலாந்து வந்து ஸ்ரீலங்கால வந்து படுதோல்வி அடைஞ்சின்னு வந்து வந்து வரப்போறாங்க இங்க. அதனால வந்து அது வந்து பெரிய விஷயமா இருக்காது. அண்ட் ஸ்பின்னிங் ட்ராக் போட்டு, ஏன்னா இப்போ வந்து இந்த டபிள்யூடிசி இருக்கிறதுனால மேக்ஸிமம் பாயிண்ட்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு பயங்கர ஸ்பின்னிங் ட்ராக் போட்டுருவாங்க. அவங்க யாருக்குமே விளையாட வராது. ஏன்னா அவங்களுக்கும் அவ்வளோ ஸ்பின்னர்ஸ் கிடையாது. ஸ்ரீலங்கா மாதிரியோ பங்களாதேஷ் மாதிரியோ ஸ்பின்னர்ஸ் கிடையாது அவங்களுக்கு. அதனால ஸ்பின்னர்ஸ் ட்ராக் போட்டு ஈஸியாக வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
யார் சார்?
நியூசிலாந்து நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டா இந்தியா வின் பண்ணுவாங்க.
நியூசிலாந்தா? இந்தியாவுக்கு வாய்ப்புகள்.
இந்தியா வின் பண்ணிடுவாங்க ஈஸியா.
ஓகே. ஓகே.
அஃப்கோர்ஸ் வெளியே ரெண்டு மூணு நல்ல பிளேயர்ஸ் இருக்காங்க. வில்லியம்சன்லாம் இருக்கான். Williamson is a wonderful player. Our வந்து எதை போ ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் எக்கச்சக்கமாக விளையாண்டுருக்காரு.
correct.
இதுல அந்த அந்த ஃபேப் ஃபோர்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் லாஸ்ட் டைமு.
ஆமா.
அந்த ஃபேப் ஃபோர்ல வந்து நம்பர் ஒன்ல இருக்கிறது இப்போ ஜோ ரூட், நம்பர் டூல வந்து Williamson, number three Steve Smith, number four தான் Kohli யா இருக்காரு. கோலி அன்பார்ச்சுனேட்லி இன்னும் அந்த ஃபார்முக்கு வரல. அவங்கெல்லாம் வேற லெவல்ல இருக்காங்க. அது ஒன்று.
சோ Kohli ய பொறுத்த
ரெண்டாவது வந்து ரெண்டாவது வந்து இந்த சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு இந்தியன் டீம்ல. அது வந்து டெஃபினட்டா வந்து இது பண்ணணும். இது தாங்காது, ஆஸ்திரேலியாவில் தாங்காது. இந்த மாதிரி பேட்டிங் எஸ்பெஷலி போலிங்கில் மேனேஜ் பண்ணுவாங்க, பேட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அண்ட் டெஃபினட்டாக வந்து யஷ் jaiswal லாம் வந்து வேற மாதிரி டெக்னிக் அடாப்ட் பண்ணணும். சும்மா இதே மாதிரி அடித்து விளையாட முடியாது. ஓகே, பாலை விட்டு விளாடணும் அங்கே ஆஸ்திரேலியாவில், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பாலை விட்டு விளாடணும். அண்ட் Kohli யும் ரோஹித்தும் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இன்னும் கேட்டாக்க there is a talk, புஜாராவை கொண்டு வரணும், ரஹானேவை கொண்டு வரணும்னு பேசிட்டு இருக்காங்க சில பேர். ஏன்னாக்கா அந்த ஊர்ல விளையாடும் போது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும் எப்படி விளையாடணும்ட்டு. அப்படி ஏன்னா திருப்பி திருப்பி இங்கே கில்லு அந்த ட்ரை பண்ணாக்க கே எல் ராகுல் வந்து ஆல்வேஸ் இதுல பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு நல்லா, அவுட் சைட் இந்தியா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. அதனால அவர் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். Okay, so Rohit and Kohli அவங்க கையில தான் இருக்கு. அவங்க தான் வந்து டீம் பேட்டிங்கை சுமந்து அவங்க விளாடணும். அவங்க ரெஸ்பான்சிபிளாக விளையாடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணாக்க இந்தியா வந்து நல்லா லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி ரிப்பீட் பண்ணலாம், பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. என்ன பதினைந்து ஸ்குவாட் செலக்ட் பண்ண போறாங்கங்கிறதும் நமக்கு தெரியாது. அ இன்னும் குறைந்த நாட்கள்ல வந்துரும் அதுவுமே. அ அடுத்தது நமக்கு பங்களாதேஷ் கூட.
இல்லை, அதுதான் நான் சொல்றேன். இப்போ வந்து இப்போ வந்து என்னன்னாக்க செலக்டர்ஸ் வந்து திருப்பி அந்த புஜாரா ரஹானே அவங்களுக்கு போறாங்களா? ஏன்னா அவங்க வந்து இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸை நம்பி போறதுக்கு பயப்படுவாங்க. ஓகே, அதனால வந்து புஜாரா அவங்க திருப்பி கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ரெண்டாவது that is also good move.
but Gambhir அந்த மாரி பட் gambhir அந்த மாரி யோசிக்க மாட்டாரே சார்.
யாருமா
பட் gambhir gambhir வந்து அந்த மாரி யோசிக்க மாட்டார்ல.
யார் சொல்றீங்க? ஆ கௌதம் gambhir. கௌதம் gambhir வந்து அவர் வந்து டெக்னிக்கலி ஷ்ரூட் மேன். அவர் அவருக்கு தெரியும் ஃபாஸ்ட் பவுலிங் எப்படி விளாடணுன்ட்டு. அண்ட் ஒவ்வொருத்தரும் கெப்பாசிட்டி என்னன்னு தெரியும். திருப்பி இப்போ ஸ்ரேயாஸ் ஐயர் எங்காவது கொண்டு போவாரா? கண்டிப்பாக கொண்டு போக மாட்டார். ஈவன் கல்கட்டா கேகேஆர் கேப்டனா இருந்தால் கூட ஸ்ரேயாஸ் ஐயர்லாம் எடுக்கவே மாட்டார் அவர். ஏன்னா பவுன்சி விக்கெட்ல அவருக்கு விளையாட வராதுன்னு தெரியும். ஸோ நிறைய பேர் பவுன்சி விக்கெட்ல வந்து ஃபெயில் ஆயிடுவாங்க.
அ.
ஒரு ரெண்டு பால் கூட நிற்க மாட்டாங்க, ஓடி போடுவாங்க பயந்து. அது வந்து அதாவது ஃபார்வர்டே போக முடியாது அந்த மாதிரி விக்கெட் அங்கே ஆஸ்திரேலியாவில். நானும் விளையாடுருக்காங்க நிறைய. அங்கெல்லாம் வந்து பிச்சாச்சு.
சோ நீங்க நீங்க சொல்ற மாதிரி இந்த பவுன்சி ட்ராக்ல எக்ஸ்பீரியன்ஸுக்கா போகணும்னா புஜாராவையும் ரஹானேவையும் கொண்டு போறது கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
சொல்லுங்க. இல்ல, வேற வேற யங்ஸ்டர்ஸ் சரியா இல்லைன்னாக்க அப்படி சொல்றேன் நான். நான் தான் சொல்றேனே, இப்ப லோக்கலா மேட்சஸ் வந்து பவுன்சி ட்ராக்ல போட்டு அதுல செலக்ட் பண்ணாக்க தைரியம் தான். நியூசிலாந்து மேட்ச் எல்லாம் பவுன்சி ட்ராக்ல போட்டு அதை ஒரு ட்ரையலா வச்சு அதுல யார் அடிக்கிறோன்னு அப்படியே எடுத்துட்டு போகலாம். ஆனா இவங்க இந்த டபிள்யூடிசி பாயிண்ட்டுக்காக ஸ்பின்னர்ஸ் ட்ராக் தான் போடுவாங்க. ஓகே, ஸோ அதனால வந்து அதுல வந்து யார்ட் ஸ்டிக் பார்க்க முடியாது.
கரெக்ட்.
ஸோ அதுதான் நான் மீன் பண்றேன். நான் மீன் பண்றது என்னன்னாக்க, யங்ஸ்டர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்கன்னு தெரியல. அவங்க சப்போஸ் அவங்க சொதப்பிடுவாங்களோன்னு பயந்துட்டு அதுக்கு பதிலாக புகா புஜாரா அந்த மாதிரி ஆளை கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க, சான்ஸ் இருக்கு.
என்ன நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ தொடங்கினது வந்து பாசிட்டிவ் இன்டென்ட்டோட தொடங்கியிருக்காங்க. ஒரு சீரீஸையும் வின் பண்ணியிருக்காங்க. பேக் டு பேக்னு இருக்கு டபிள்யூடிசிக்கு இன்னும்.
இல்லை, இது இது வந்து இது வந்து rohit sharma கேப்டன்சி, gambhirஓட கோச்சிங் அண்ட் ashwinஓட பெர்ஃபார்மன்ஸ், இதுதான் மெயின் திங் இந்த இதில். ஓகே, பேட்ஸ்மேன் வந்து யாரும் சரியா பண்ணலை. ashwin தான் அகைன் பேட்டிங்லேயும் பண்ணான், போலிங்லேயும் ashwin தான் பண்ணுறாரு. And of course brilliant captaincy by Rohit Sharma. அது டெஃபினட்டாக தெரிஞ்ச விஷயம் தான். ரோஹித் நேத்தி அவன் ஃபாஸ்ட்டாக பேட்டிங் போகும்போதே எனக்கு தெரியும் இவன் ரோஹித் வின் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் வந்து அஞ்சு தடவை ஐபிஎல்லாம் அடிச்சிருக்கான். இப்போ சாதாரண இல்லை, பெரிய கேப்டன் அவன்.
கரெக்ட்.
ஓகே, கங்குலி மாதிரி ஒரு பெரிய கேப்டன் ஆகும். அதனால டெஃபினட்டாக எதிர்பார்த்தது தான்.
இந்தியன் டீமும் பாத்தீங்கன்னா வந்து பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. டபிள்யூடிசி நோக்கிய பயணத்துல வந்து பாசிட்டிவா தொடங்கியிருக்காங்க. அடுத்தடுத்த மேட்சஸும் நமக்கு கண்டினியூஸா இருக்கு. இதுக்கப்புறம் எல்லாமே நிறைய சீரீஸ் இருக்கு நமக்கு. ஸோ இதுலலாம் என்ன மாதிரி டீம் எல்லாம் செலக்ட் பண்றாங்க, எந்த மாதிரி பிளேயர்ஸை வந்து க்ரூம் பண்றாங்க, எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் கொடுக்குறாங்க, ஏன்னா கொடுத்த வாய்ப்பை எத்தனை பேர் பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதுல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா akash deep கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்திருக்காரு, ப்ரூவும் பண்ணியிருக்காரு. ஸோ இன்னைக்கு கொடுக்க போற பிளேயர்ஸ் ஆஹ் சொல்லுங்க.
நீங்க நீங்க you are talking about Indian cricket,
Correct
but இப்போ வந்து மக்கள் மைண்ட்ல இருக்கிறது ஐபிஎல்.
கரெக்ட்.
ஃபர்ஸ்ட் ஐபிஎல்லோட ஆக்ஷன் எப்படி போகுதுன்னு எல்லாம் ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஐபிஎல்னு வந்துச்சுனாக்கா இந்தியன் கிரிக்கெட்டை மறந்துடுவாங்க எல்லாருமே, பிளேயர்ஸே மறந்துடுவாங்க. அப்புறம் தான் பப்ளிக் பிளேயர்ஸே வந்து they prefer I P L to Indian cricket. So that's a sad thing.
Okay sir.
But என்ன கேட்டாக்க வந்து இந்த டபிள்யூடிசி பாயிண்ட்ஸ்னால இப்போ கொஞ்சம் சீரியஸாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப சாப்பிங் அந்த இதெல்லாம் பண்ணிட்டு ஆஸ் ஆஸ்திரேலியா சீரீஸ் ஒன்று தான் சார் நமக்கு வந்து சேலஞ்சிங்காக இருக்கும். மற்ற இங்கிலாந்து சீரீஸ் இன் இங்கிலாந்து நான் சேலஞ்சிங்காக இருக்கும். ஓகே, இது ரெண்டு தான். மற்ற எல்லா கண்ட்ரியும் நம்ம ஈஸியாக சாப்பிட்ருவோம். அது அப்போ இப்போ இருக்கிற team with Rohit Sharma as captain, Gambhir as coach, டெஃபினட்டாக சுப்பீரியர் சைட்.
ஓகே சார், நல்ல பாசிட்டிவா தான் சொல்லியிருக்கீங்க. ஆஸ்திரேலியா அண்ட் இங்கிலாந்து மட்டும்தான் நமக்கு வந்து கொஞ்சம் டஃப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அங்கேயும் அவங்களோட ஆதிக்கம் தொடருமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்ன பண்றாங்கிறது இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம அதான் சார்.
ஃபார் ஏ சேஞ்ச் ஒரு தடவை நான் இந்தியன் டீமை சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன் இல்லையா?
ஆ, இல்ல, அது வந்து ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா
அப்படி ஃபீல் பண்ணுவேன். ஆமா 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 ஆமா.
கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா உங்களுக்கு
இல்ல, எனக்கு ஆடியன்ஸை வந்து ஆடியன்ஸ் வந்து ரெண்டு திங் நான் ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒன்று வந்து சும்மா அந்த ரெக்கார்டை பத்தி பேசாதுங்க. அவன் மீனிங்லெஸ்ஸாக அவன் பேப்பர்லையும் இதுலையும் யூடியூப்லையும் போட்டுருக்கான் ரெக்கார்ட்ஸ் அசிங்கமா. அதாவது ரெக்கார்ட்ஸ் வந்து எந்த கண்ட்ரியோட அடிக்கிறேன்னு முக்கியம், அது வெரி இம்பார்ட்டன்ட். ஆப்பனன்ட் போலிங் என்னன்னு முக்கியம். ஓகே, அதே மாதிரி இப்போ வந்து இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ் ட்ராக் போட்டு ரவிச்சந்திரன் ashwin ஆறு விக்கெட் எடுத்து பெரிய விஷயம் இல்லை, இதோட பெட்டர் போலிங்லாம் போட்டிருக்காரு. ஓகே, ஸோ அந்த மாதிரி பேட்டிங் அண்ட் போலிங் வந்து depending on which against which country, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதனால மேட்ச் வின் பண்ணி தாங்க முக்கியம், அதை பார்க்கணும். அதுதான் ரெக்கார்ட், மற்றெல்லாம் ரெக்கார்ட் கிடையாது. சும்மா செத்த மேட்சை போட்டு நானூறு அடிச்சேன், போன மேட்ச் பந்த் ஒரு ஹண்ட்ரடு, கில் ஒரு ஹண்ட்ரடு, என்னமோ விளையாட்டா இருந்தது. அது ஒன்று, அதை பார்க்கக்கூடாது. ரெண்டாவது ஹீரோ வர்ஷிப் பண்ணக்கூடாது. யார் ஃபார்ம்ல இருக்கானோ அவன் தான் ஹீரோ. ஓகே, பழைய ஹீரோ அப்படின்னு அதே வந்து ரசிகர்கள் வந்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா அது வந்து இப்போ அவனுக்கே வந்து வெக்கமா இருக்கும் அந்த பிளேயருக்கு. தான் பர்ஃபார்மே பண்ணல, ஆனா இன்னும் ஜனங்க வந்து நம்ம பின்னாடி ஜே ஜே ஜேன்றாங்களே அப்படின்னு தலையை குனிஞ்சு பாருங்க. அதுக்கு தானே ரிட்டையர் ஆறாங்க.
கரெக்ட். Okay sir.
இப்ப தோனி வந்து தோனி வந்து பேட்டிங் பேட்டிங் வரணும் பேட்டிங் வரணும் ரசிகர்கள் ரொம்ப ஆவலா இருக்காங்க. அதனால என்ன ஆகுது, jadeja நீ அவுட் ஆயிட்டு உள்ள போடா சீக்கிரம் அப்படின்றாங்க.
ஆமா சார்.
அதெல்லாம் ரொம்ப தப்பு, அது ரொம்ப தப்பு இல்லையா? ஸோ அவ்வளோ தோனியே இப்போ என்ன ஆயிடுத்து, ஃபைனல்ஸ் போது போன தடவை, இந்த போன வருஷம் இல்லை போன வருஷம் ஃபைனல்ஸ் போது இவர் போய் மேட்ச் வின் பண்ண போறான்னு நினைச்சிட்டு இருக்காங்க, இவர் அவுட் ஆயிட்டு வந்துட்டார் உள்ள, தலையில கை வச்சுன்னு உட்காந்துருக்காரு. அப்புறம் jadeja வந்து லாஸ்ட் டூ பால்ஸ் பத்து ரன் அடிச்சு வின் பண்றாரு. ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னாக்கா, ஹீரோ வர்ஷிப் ரொம்ப ஓவரா பண்ணக்கூடாதுன்னு.
ஆமா. ம். பாப்போம் சார்.
கேம் மெரிட், மெரிட் கேமுக்கு மெரிட்.
அ.
Right, thank you.
அ நீங்க சொன்ன மாதிரி இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் வந்து அ யார் கூட விளையாடுறோம், எந்த மாரி அடிக்கிறோம், எந்த மாரி சிச்சுவேஷன்ல நம்ம விளையாடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர, அ ஓவராலா
அதனால இந்தியா வின் பண்றதா
ஆ அந்த சீரிஸ வின் பண்றாங்களா?
அது அதனால வந்து மேட்ச் சேவ் பண்றோமா, மேட்ச் வின் பண்றோமா, அதெல்லாம் முக்கியம்.
அதனால என்ன சாத அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அ நெறைய வேலிட் பாயிண்ட்ஸ் சொன்னீங்க. அ இதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து மக்கள் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்கள பொறுத்த விஷயம்.
மக்கள் எடுத்துக்கிறாங்களோ இல்லையோ, okay, because we have played so much cricket so many years. So அதோட நாலேஜ் நம்ம ஷேர் பண்ணிக்கணும். இன்ஃபேக்ட் மெனி பிளேயர்ஸ் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க, பழைய பிளேயர், ஈவன் இப்போ கரண்ட் டெஸ்ட் பிளேயர்ஸ் கூட நிறைய பேர் கேட்பாங்க. நான் வந்து எனக்கு என்னென்ன தெரியுதோ எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவேன் நான். ஏன்னா நம்ம ஒன்றும் மறைக்கக்கூடாது அப்படி
Okay sir. Correct sir. அ நெறைய விஷயங்கள ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. நெறைய டீட்டெயில்ஸ் சொன்னீங்க. அ இதுக்கப்புறம் நமக்கு நெறைய சீரிஸ் இருக்கு. எங்க பிட்ச் டஃப்பா இருக்குங்கிறதையும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
பண்ணலாம்.
சோ நம்ம தொடர்ந்து பேசுவோம் இதெல்லாம் பத்தி. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.